உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ரொம்ப அற்புதமானவர். நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்கிறவர். நம்ம நினைக்கிற காரியத்தை வாய்க்க பண்ணி நம்மை சந்தோஷப்படுத்துகிறவர். உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியம் நடக்க மாட்டேங்குது, முடிய மாட்டேங்குது, பாதிப்பாவே இருக்குது, இன்னும் அந்த காரியம் ஜெயமாக மாட்டேங்குது, எப்பதான் முடிவு வரும், இந்த மாதிரிலாம் பல முயற்சி எடுக்கிறீங்க, பிரயாசப்படுறீங்க, மனுஷரை பார்க்குறீங்க, ஆட்களை பார்க்குறீங்க, ட்ரை பண்ணுறீங்க, ஒன்றும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு உங்கள் குடும்ப காரியம், உங்கள் பிஸ்னஸ் காரியம், அல்ல பிள்ளைகள் காரியம், அல்லது உங்களுடைய வேலை காரியம், ஆமாம் இல்லைன்னா பண்ணி தான் பார்க்குறேன், ஒன்றும் நடக்க மாட்டேங்குதே, எவ்வளோ முயற்சி பண்ணி பார்க்குறேன், எத்தனை வேலைக்கு ட்ரை பண்ணுறேன், நடக்க மாட்டேங்குது அப்படின்லாம் உங்களுடைய மனசில் ஒரு துக்கம் இருக்குதா? அதுக்கு என்னதாங்க வழி? அப்போ நான் இது மாதிரியே போராடிக்கிட்டே போராடிக்கிட்டே வாழ்நாள் முழுது இருக்க முடியுமா அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் ஒரு அழகான ஆலோசனை தருகிறார். நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல, உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். நிறைய யோசிக்கிறீங்க, திங்க் பண்றீங்க, இதை பண்ணிடலாமா, அதை பண்ணிடலாமா, அங்க பண்ணிடலாமா, இவங்களை பார்த்துடலாமா, பல யோசனை பண்றீங்க. இந்த காரியம் நடக்கணும்னா இதை செஞ்சிடலாமா, பல யோசனை அப்படி வருது, அப்படியே மைண்ட்ல ஓடுது. ஒண்ணுன்னா செஞ்சு பார்க்குறீங்க, நடக்க மாட்டேங்குது. ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி. ஆண்டவரை என்னால முடியாது, நான் எல்லாம் முயற்சி பண்ணி பார்த்துட்டேன், உங்க கரத்துல ஒப்பு கொடுக்குறேன், நீங்க பார்த்து கொள்ளுங்க, நீங்க பார்த்து செய்யுங்க, நீங்க எனக்காக எல்லாவற்றையும் செய்யற தேவன், உங்க கரத்துல என்ன ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லுங்க. நீங்க வந்து என்னால முடியும், என்னால செய்ய முடியும், ஜெபம் பண்ணதான் செய்யணும், இருந்தாலும் இதெல்லாம் செய்யணும்ல, ஓகே, தப்பு இல்லை, நீங்க பிரயாசப்படணும், முயற்சி எடுக்கணும். ஆனா அதை மாத்திரமே சார்ந்து நின்னீங்கன்னா தோல்விகள், ஏமாற்றங்கள், என்ன காரியங்கள் நடக்க மாட்டேங்குது நிலைமை. ஆனா அவர் கையில ஒப்பு கொடுத்து பாருங்களேன், ஆண்டவரே நீங்க அப்படின்னு ஒப்பு கொடுங்க, அப்போ பொறுப்பெடுப்பார். ஒரு தாயார் வந்தாங்க, என் மகன் இப்படிலாம் நடக்கிறான் ஐயா, பெரிய பிரச்சனையா இருக்க, பாடுகளா இருக்குது ஐயா அப்படின்னு நல்லா ஜெபம் பண்ணுங்க. எவ்வளவோ ஜெபிக்கிறேனே, நான் ஜெபிச்சாலும் என் மகனுக்குள்ள மாற்றமே இல்லை, இன்னும் அப்படித்தான் இருக்கிறான், அவனை நினைச்சாலே ரொம்ப துக்கமா இருக்குது, எப்பவுமே தினமும் பாரமா இருக்குதுன்னு சொன்னாங்க. இல்லை இல்லை, நீங்க மகனுக்காக ஜெபிக்கிறீங்க, ஆனா உங்க மகனை ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுத்தீங்களா? இல்ல ஒப்பு கொடுத்தா நான் ஜெபிக்கிறேன். இல்லை, நீங்க ஒப்பு கொடுத்தா என்னன்னு அர்த்தம் தெரியுமா? ஆண்டவரே என் மகன் இனி உங்க பிள்ளை, நீங்க தான் அவனுக்காக மறிச்சீங்க, அவன் காரியத்துக்கு நீங்க தான் பொறுப்பு, உங்க கையில ஒப்பு கொடுத்துட்டேன்னு அர்ப்பணிச்சிட்ட பிறகு அந்த குறித்த பாரமே இல்லாம அது கர்த்தர் பார்த்து கொள்வார், ஆண்டவர் கையில ஒப்பு கொடுத்துட்டேன் அப்படின்னு முழுமையா அர்ப்பணிச்சா அவர் வந்து பொறுப்பெடுத்து மகனுக்குள்ளே மாற்றத்தை உண்டாக்குவார், பிரச்சனையை மாற்றுவார். நம்ம வந்து ஒப்பு கொடுத்துட்டேன்னு சொல்றோம், ஆனா முழுமையா ஒப்பு கொடுக்கல.
நீங்க ஒப்பு கொடுத்துட்டா அதன் பிறகு அது குறித்த ஒரு துக்கமோ ஒரு பாரமோ உங்களுக்கு இருக்கக்கூடாதுல்ல. அது ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுத்துட்டுங்க, அவர் பார்த்துக்குவாருங்க, நான் இப்ப கவலைப்படுறதில்லை அதை குறித்து அப்படி சொல்லணும்ல. ஆனா நீங்க ஒப்பு கொடுத்துட்டேன்னு சொன்னாலும் இன்னும் உங்களுக்குள்ளேயே தான் வச்சிருக்கிறீங்க. ஆண்டவர் சொல்றாரு, என்கிட்ட நீ தரலையே, நீ வந்து ஜெபத்துல சொல்ற, ஆனா திருப்பி நீ எடுத்துட்டு போயிடுற. அப்ப என்கிட்ட முழுமையா நீ தரலையே, உன் செய்கைகளை நீ ஒப்புவி. பிரச்சனை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவரை, இனி இது நீங்க உங்க பொறுப்பு, என் பிள்ளைகள் காரியம், வேலை காரியம், பிஸ்னஸ் காரியம், இந்த காரியத்துல என்னால முடிஞ்சது இவ்வளவுதான், என்னால் ஒண்ணும் செய்ய முடியாது, நீங்க தான் பொறுப்பு, உங்க கையில தந்துட்டேன், நீங்க பார்த்து கொள்ளுங்க. செய்கைகளை ஒப்பு கொடுங்க ஆண்டவர்கிட்ட. இன்னைக்கு ஒப்பு கொடுக்குறீங்களா? மனசுல இருக்கிற அப்படியே எடுத்து வச்சிருங்க. அப்புறம் உள்ளுக்குள்ள திருப்பி எடுத்து வச்சு கொள்ளாதங்க. அப்படியே நீங்க வச்சுட்டு நம்ம என்ன தப்பு பண்றோம் தெரியுமா? ஆண்டவர்கிட்ட போவோம், ஜெபம் பண்ணுவோம், அழுவோம், ஒரு மணி நேரம் ஜெபிப்போம், எல்லாத்தையும் மேல வச்சுட்டோம், ஆண்டவரே என் கண்ணீரெல்லாம் சிந்திட்டேன்னு சொல்லுவோம். அந்த ஜெபத்தை முடிச்சுட்டு வரும்போது அதே துக்கத்தோடு வரும். ஏன்னா வச்சதை திரும்பி நம்ம உள்ளத்துக்குள்ள எடுத்து வச்சிடறோம். ஆண்டவர் சொல்றாரு, உங்களுடைய கவலைகளை என் மீது போட்டுரு, லீவ் it, அதை ஒப்பு கொடுத்துரு, போட்டுட்டு போ அப்படின்னு சொல்ற. அதான் ஒப்பு கொடுப்பாரு. அப்போ நம்ம செய்கைகளை அவருக்கு ஒப்பு கொடுக்கணும். காரியத்தை முழு பொறுப்பை நீங்க தான் ஆண்டவரே, இதுக்கு மேல நான் இதுக்காக கவலைப்பட மாட்டேன், துக்கப்பட மாட்டேன், இனிமே நீங்க தான் அதுக்காக கவலைப்படணும், உங்கள்கிட்ட ஒப்பு கொடுத்துறேன்னு சொல்லிருங்க. அப்பதான் அற்புதம் நடக்கும். சரிங்களா? இன்னைக்கு இத்தனை வருஷமா உள்ளத்துக்குள்ளேயே வச்சு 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 ஒண்ணு நடக்கல, ஒண்ணு நடக்கல, ஜெபிக்கிறேன், கண்ணீர் வடிக்கிறேன், எல்லாம் நடக்கலைன்னு இன்னைக்கு ஒப்பு கொடுக்குறீங்களா? அப்படி ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே என் உள்ளத்துல இருக்கிற எல்லா பாரத்தையும் உங்கள்கிட்ட ஒப்பு கொடுத்துட்றேன். இந்த பிரச்சனை, இந்த காரியம், இந்த தேவை, என்னை இத்தனை வருஷமாய் வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிற காரியத்தை என் செய்கைகளை உங்களுடைய கையில ஒப்பு கொடுத்துட்றேன். இனிமே நீங்க தான் அதுக்கு பொறுப்பு. இனிமே அதுக்காக நான் கவலைப்பட மாட்டேன், இதுக்காக நான் பாரப்பட மாட்டேன். இனிமே நீங்க தான் எல்லாத்தையும் செய்யணும். உங்க கரத்துல ஒப்பு கொடுத்துட்றேன், நீங்க பார்த்து கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில்.